எடப்பாடி பழனிசாமி வீட்டு திசை பக்கமே திரும்ப மாட்டேன்னு சொன்னவரு அமித்ஷாவுடைய கார்ல ஏறி அவர் வந்து Nainar nagendran பக்கத்துல உட்கார்ந்து சாப்பிட வேண்டியதா போச்சு இல்ல.
இருக்காரு. சரி,
இப்ப நடக்க கூடாததெல்லாம் வந்து நடக்குது இல்ல. Nainar nagendran பக்கத்துல உட்கார வச்சுட்டு அண்ணன் பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் ஆக்குவதே வந்து நம்முடைய கூட்டணியுடைய தர்மம், கூட்டணியுடைய நோக்கம் அப்படிங்கிறத நீங்க அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. சினிமாக்காரங்கிட்ட அரசியல் எதிர்பார்க்கலாமான்னு கேக்குறாரு. அப்பதான்
Annamalai Vijay பத்தி கேட்கிறாரு.
சும்மா
அமித்ஷா விஜய்க்கு தலையில முத்தம் கொடுக்கிறார். Nainar nagendran விஜயோட வரவுக்காக காத்திருக்காரு. ஆனா Annamalai விஜய் எதிர்க்கிறாரு. கடந்த சில நாட்களாக விஜயை ஆதரிச்சு வந்த Annamalai கடந்த சில நாட்களாக விஜய் எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காரு. என்ன காரணம்?
எக்ஸ்க்ளூசிவா அந்த ரெண்டு பேருக்கு தான் போட்டி.
திமுக தவெக.
மூன்றரை கோடி பேர் வந்து விஜயை நோக்கி பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த புயலை வந்து Annamalai தன் பக்கம் திருப்பி கொண்டால் அவருக்கு வாய்ப்புகள் இருக்குது.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் மூன்று தலைமுறை அரசியல்வாதிகளை சந்தித்தவர், நிறைய கேஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக ஹேண்டில் பண்ணி கோல்டு மெடல் வாங்கினவர். இதெல்லாம் தாண்டி தனக்கே இருக்கக்கூடிய தொடர்புகள் மூலம் உளவுத்துறை கான்டாக்ட்லாம் வாங்கி இப்பொழுது அரசியல் விமர்சனம் செய்து கொண்டு இருக்கிறார். இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல தமிழ்நாட்டுடைய கரண்ட் பாலிடிக்ஸை பற்றி தான் நாடி பிடிச்சி சார்ட்ட பார்க்க போகிறோம். இது பற்றி பேசுவதற்காக முன்னாள் காவல்துறை உயர் அதிகாரி ராஜேந்திர ராஜா அவர்கள். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன் வளன்.
உங்களுக்கு உளவுத்துறை செய்தி கிடைச்சது, எங்களுக்கு அந்த செய்தி கிடைச்சிச்சு சார். ஸோ அதனால
நீங்க இல்ல அது ஆமா, உளவுத்துறைன்னு சொல்ல வேண்டாம், நம்ம பர்சனல் இன்டெலிஜென்ஸ் டீம், நம்ம பர்சனல் இன்டெலிஜென்ஸ் டீம்.
இல்ல உங்களுக்கு செய்தி கிடைச்சிருச்சுங்கிற செய்தி எங்களுக்கு கிடைச்சிச்சு. ஆ எஸ் சார். இல்ல பொதுமக்களுக்கு உளவுத்துறைன்னு சொன்னாதான் புரியும் சார்.
இல்ல ஆர் ஆர் ரவிக்கு கூட ஒரு உளவுத்துறை இருக்கு. எங்க உளவுத்துறை?
சார் ஓகே ஓகே, நான் நேரடியாக விஷயத்துக்கு வந்துடுறேன் சார்.
கவர்மெண்ட் உளவுத்துறை நினைச்சுக்க போறாங்க.
கடந்த சில நாட்களாக விஜய் ஆதரிச்சு வந்த Annamalai கடந்த சில நாட்களாக விஜய் எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காரு. என்ன காரணம்
திரு Annamalai அவர்கள் தற்போதைய அரசியல் களத்துல வந்து முதல் கட்டத்திலிருந்து இரண்டாம் கட்டத்திற்கு நகர்த்தப்பட்டிருக்கிறார். அது உங்களுக்கு தெரியும். நான் தலைமை பதவி அப்படின்னு ஒண்ணு இருக்கு, தலைமைக்கு அடுத்த நிலையிலிருந்து பேசுறதுன்னு ஒண்ணு இருக்கு. தலைமை பதவியில் இருக்கிற பொழுதே என்ன செஞ்சாரு, நான் வந்து ஒரு மாநில ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் என்கிற முறையில நான் சார்ந்த கட்சியை நான் சார்ந்த கட்சியை முதன்மையாக்குவதுதான் என்னுடைய நோக்கம் சொல்லிட்டு இந்த இரண்டு கட்சிகளுக்குமே மாற்று அரசியலை தான் நான் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிலாம் இருந்தவர் இன்னைக்கு வந்து அப்படின்னு சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலைக்கு பழனிசாமி அவர்களுடைய கெஸ்டா அவர் சில நேரத்துல போக வேண்டியது.
அப்படின்னு சொல்லிட்டு ஆ அப்படின்னு சொல்லிட்டு ஏன்
அமித்ஷா வந்தாரா ஹோட்டல்ல மீட் பண்ணாங்களா? தம்பி நயினாரும் Annamalai யும் கார்ல உட்காருங்க சொன்னாங்களா? நம்மெல்லாம் வந்து ஒரே தான் வந்து பழனிசாமி வீட்டுக்கு சாப்பிட போலான்னு கூட்டிட்டு போனாங்களா? கூட்டிட்டு போனாங்களா?
கூட்டிட்டு போனாங்களா? Annamalai போனாரா?
Annamalai யும் ஆஹ், நயினார் நாகேந்திரனும் பின்னாடி அமித்ஷாவோட கார்ல பின்னாடி உட்காந்து எப்ப போய் வந்து நீங்க வந்து எப்ப போய் வந்து திரு பழனிசாமி ஆ, திரு பழனிசாமி அவங்க வீட்டுல வந்து ஒன்னா உட்காந்து சாப்பிட்டாங்களா? நாலு
எப்ப நடந்தது இந்த இன்சிடென்ட்?
கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படிங்கிறதுக்காக வந்து திரு அமித்ஷா அவர்கள் சென்னைக்கு வந்து நம்ம வந்து மவுண்ட் ரோட்ல இருக்கிற நம்ம கிண்டியில இருக்கிற அந்த ஆஹ், நட்சத்திர ஹோட்டல்ல தங்கி நடந்த கூட்டம் பற்றி தெரியுமா உங்களுக்கு? அந்த கூட்டத்துல அமித்ஷா அவர்கள் வந்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றாரு.
அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களோட வீட்டுல Annamalai அவர்கள் விருந்து சாப்பிட்டு இருக்காருன்னு சொல்ல வரீங்க.
எடப்பாடி பழனிசாமி வீட்டு பக்கமே வந்து திசை பக்கமே திரும்ப மாட்டேன்னு சொன்னவரு அமித்ஷாவுடைய கார்ல ஏறி அவர் வந்து Nainar nagendran பக்கத்துல உட்கார்ந்து போய் அங்க வந்து டின்னர் சாப்பிட வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டுச்சு.
விருந்து சாப்பிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி வீட்டுல Annamalai விருந்து சாப்பிட்டு சரி,
விருந்து சாப்பிட விருந்து சாப்பிட வேண்டியதா போச்சு இல்ல. இப்ப நடக்கக்கூடாததெல்லாம் வந்து நடக்குது இல்ல. அது மாதிரிதான் வந்து karur சம்பவம் நடந்த உடனே வந்து மத்திய மத்திய சிறப்பு புலனாய்வு குழு அனுப்பின போது கூடவே போய் பக்கத்துல நின்று இதெல்லாம் வந்து இப்படி அப்படி ஒரு பேக்ரவுண்ட் இல்லாம இப்படி ஒரு நிகழ்வு நடக்குமா, அப்படி ஒரு பந்தோபஸ்தை இப்படி எல்லாம் ஏற்பாடு பண்ணலாமா, அப்படி ஒரு கிரௌடு வரும்போது இப்படி பந்தோபஸ்து
ஆனா அது வரைக்கும் அமைதியா தானே இருந்தாரு, செய்தியாளர் சந்திப்பே சந்திக்காமல் இருந்தாரு.
செய்தியாளர் சந்திப்பே த karur.
ஆனா karur விஷயத்துல இருந்து டக்குன்னு விஜய்க்கு ஆதரவு தெரிவிச்சாரு. முதல்
ஆமா, விஜய்க்கு வந்து ஆதரவு நிலைப்பாடு தானே வந்து போன வாரம் வரைக்கும் பேசிட்டு இருந்தாரு.
போன வாரம் டெல்லி போயிட்டு அமித்ஷா சந்திச்சுட்டு வரதா டெல்லி போனாரு. ரிட்டர்ன் வந்ததுல இருந்து விஜய் எதிர்த்து பேசினாரு. அப்ப டெல்லியில யாரை சந்திச்சாரு, என்ன பேசிக்கிட்டாங்க
சரி, இப்போ இப்போ அவர் வந்து இப்போ நம்ம வந்து அரசியல் ரொம்ப உற்று நோக்கப்பட வேண்டிய முக்கியமான சில நிகழ்வுகள் இருக்குது. திராவிட கட்சிகளுக்கு மாற்று அரசியல் தோற்றுவிக்க வந்த இயேசு பகவான் நானே அப்படின்னு சொன்ன திரு Annamalai அவர்கள் அண்ணன் பழனிசாமியை வந்து முதல்வராகிற சேர்ல நம்ம எல்லாம் உட்கார வைக்கணும் அப்படின்னு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி பேசுனத காதுல விழுந்துச்சா?
அந்த விருந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம்?
விருந்து எடப்பாடி பழனிசாமி வீட்டுல விருந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் அண்ணன் பழனிசாமி அவர்களை Nainar nagendran பக்கத்துல உட்கார வச்சுட்டு அண்ணன் பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் ஆக்குவதே வந்து நம்முடைய கூட்டணியுடைய தர்மம், கூட்டணியுடைய நோக்கம் அப்படிங்கிறத நீங்க அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னாரு.
எடப்பாடி பழனிசாமி வீட்டுல விருந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் இது இப்படி பேசினார்.
அதையும் ஜனங்க பார்த்தாங்க. என்னடா போன வாரம் வரைக்கும் வந்து நம்ம வந்து இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்று கட்சின்னு சொன்னாரு, இன்னைக்கு வந்து அமித்ஷா கூட போய் டின்னர் சாப்பிட வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. சரி, டின்னர் சாப்பிட்டுட்டு வந்தாரு. Nainar nagendran தூக்கி அந்த பக்கம் உட்கார வச்சுட்டு பின்னணியில இருந்து கொஞ்ச நாள் வந்து அமைதியா இருந்தாரு. அப்புறமே வந்து மறுபடியும் டெல்லிக்கு போயிட்டு திருப்பி வந்தாரு. இப்ப என்ன செஞ்சாரு? பழனிசாமி அவர்களை முதல்வராக்க வேண்டும் அப்படின்னு அவருடைய வாயாலே சொன்னாரு. சோ அப்படி அப்படி பேச, அதான் முதல்ல வந்து திராவிட கட்சிகளுக்கு மாற்று என்று பேசியும், பிறகு வந்து அமித்ஷாவோட டின்னர் சாப்பிட்டதுக்கு பிறகு நயினார் நாகேந்திரனை அமர வைத்ததுக்கு பிறகு பழனிசாமியை முதல்வர் ஆக்க வேண்டும் என்றும் பேசிவிட்டு போன வாரம் karur ல போய் விஜய்க்கு ஆதரவாக பேசிட்டு இப்ப ஏன் மாற்றி பேசுனா என்ன பெருசு, என்ன பெரு என்ன பெரிய மாற்றம் நடந்து போச்சுங்கிறீங்க?
சில நாட்களுக்கு முன்னாடி டெல்லி போயிட்டு வந்து,
இப்படியெல்லாம் இல்ல இப்படியே இப்படியெல்லாம் பே இல்ல இப்படியெல்லாம் பேசுவது வழக்கம் அப்படின்னு அப்படிங்கிற ஒரு அரசியல் இதெல்லாம் சகஜமப்பா அப்படின்னு திரு Annamalai சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு.
ஆனா இப்ப விஜய் எதிர்த்து பேசுறாரு, நடிகர்களை நம்பி ஓட்டு போடாதீங்க அப்படின்னு. ஏன் Annamalai யோட இந்த மனநிலை மாற்றத்திற்கு காரணம் ஏன்? Annamalai இப்படி மனமாற்றம் பண்ணிட்டார் sir?
அப்படி வாங்க, அப்படி வாங்க. அரசியல் படிச்சுக்க விரும்புறீங்களா?
Yes, I am the political science student.
Yes, political science student நீங்க வந்து அரசியலை உற்று நோக்குங்க. எதிர்கால அரசியல்ல அஞ்சு பேர் தான் இருக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. அஞ்சு பேர் தான் சொல்றாங்க. யாரு சொல்லுங்க?
ஆ சரி,
Nainar nagendran, உதயநிதி ஸ்டாலின், விஜய், Annamalai, சீமான். வேற யாராவது உங்க கண்ணில் படுதா?
இருக்கு. Nainar nagendran மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை தானே Bjp ல தலைவர் இருப்பாங்க.
Nainar nagendran ஒரு மாநில தலைவர், ஒரு இளம் தலைவர், அவர் ஃபீல்டில் நிற்க முடியும், அவர்கிட்ட கெப்பாசிட்டி இருக்குது. தென் மாவட்டத்தில் வந்து பலம் வாய்ந்தவர். அவருக்கு வந்து ஐயாயிரம் பேருக்கு ஒரே ஒரு நேரத்துல வந்து சாப்பாடு போடுற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கு. திருநெல்வேலியில வந்து
அந்த அஞ்சு பேரை திருப்பி சொல்லுங்க, மக்கள் கேட்பாங்க. ஆ சரி, Bjp.
Nainar nagendran இல்ல, நம்ம அப்படி ஆரம்பிச்சோம்.
ஆ
ஆளுங்கட்சியினுடைய இளைய தளபதி உதயநிதி ஸ்டாலின்.
ஆ உதயநிதி ஸ்டாலின்.
உதயநிதி ஸ்டாலின் களத்துல இருப்பாரு.
ஆ அடுத்து
களத்துல இருக்குதா ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பு, திராவிட கட்டமைப்பு, திராவிட முன்னேற்ற கழக கட்டமைப்பு.
ரெண்டாவது
இரண்டாவது வந்து திரு பழனிசாமி, Palaniswami, Nainar Nagendran B J P, Nainar Nagendran, Seeman, Annamalai.
ஆ அதிமுக, okay. மூன்றாவது ஆ B J P, okay. Seeman, Naam Tamilar, okay. Annamalai. Annamalai அப்படின்னா நயினார் நாகேந்திரன் சொல்லிட்டீங்க Bjp ல.
இந்த அஞ்சு பேருக்கு இந்த அஞ்சு பேருக்கு இருக்கிற இல்ல
இல்ல இல்ல இல்ல எனக்கு என்ன டவுட்னா, Bjp ல ஆனா Nainar nagendran பேர் சொல்லிட்டீங்க, திருப்பி Annamalai Bjp வருது அப்படின்னா Annamalai Bjp இல்லையா?
Annamalai யில வந்து Annamalai யில வந்து ரெண்டு ரேசரை விட்டுருக்காங்க.
ஆ அப்ப Annamalai கட்சியை விட்டு போய்
இப்ப எல்லா கிரவுண்ட் சார், இப்ப அஞ்சு ட்ராக் போடுறாங்க சார். அஞ்சு ட்ராக்ல வந்து இப்ப திமுக சார், திமுக ட்ராக்ல திமுக ஓடு சார்.
அதான் நயினார் நாகேந்திரன் ஒரு ட்ராக்ல இருக்காரு. ஓகே, Bjp ட்ராக்ல,
அண்ணா திமுக ட்ராக்ல அண்ணா திமுக ஓடுது சார். விஜய் ட்ராக்ல விஜய் ஓடுறாரு சார்.
Bjp ட்ராக்ல
Bjp ட்ராக்ல ரெண்டு பேர் நிறுத்தி வச்சுக்காங்க சார்.
Nainar nagendran, Annamalai. அப்ப Annamalai Bjp ட்ராக்ல தான் ஓடுறாரா?
இல்ல சார், ஓ இல்ல சார், இப்போ ஏன் சார் ஏன் சார் வந்து நான் உங்களுக்கு சூசகமா சொல்லட்டுமா? எம்ஜிஆரும் சிவாஜியும் ஏன் வந்து ஒரே படத்துல ரெண்டு படம் நடிக்கல?
ரஜினி கமல் மாதிரியும்
ரஜினி புரிஞ்சுட்டீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க, கை விடுங்க. ரஜினி கமலும் வந்து நீண்ட நாளா ஒரே படத்துல நடிக்கல. அப்புறம் வந்து நயினார் நாகேந்திரனும் Annamalai யும் ஒரே படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. நடிப்பு தொடருமா தொடராதா அப்படின்னு முடிவு எடுக்க வேண்டியிருக்குது. ஏன்னா Nainar nagendran வந்து நேற்று ஒரு டூர் ப்ரோக்ராம் கொடுத்தாரு. அங்க போறாரு மதுரையில.
மதுரையில
மதுரையில வந்து பேசுறாரு, விஜய் வந்தாலும் வருவார், விஜய் ஆதரிக்க வேண்டிய சூழ்நிலை கூட்டணி அமைந்தாலும் அமையும். இல்லைங்க, நம்ம வந்து அண்ணனையும் ஆதரிக்க, பழனிசாமி அண்ணனையும் ஆதரிக்க வேண்டும், விஜய் வந்தாலும் அவரையும் அப்படின்னு நகல நயனா.
அப்படின்னு Nainar nagendran பேசுறாரு. ஆனா அடுத்து பேசுங்க எங்க தலைவர்
ஆனால் ஆனால் ஆனா தலைவர் வந்து அர சினிமாக்காரங்கிட்ட அரசியல் எதிர்பார்க்கலாமான்னு கேக்குறாரு. அப்ப இந்த ஐந்து போட்டியாளர்கள் இந்த ஐந்து, ஆமா, சினிமாக்காரங்கிட்ட வந்து அரசியல் தலைவரை தேடக்கூடாது அப்படின்னா வந்து போலீஸ்ல இருந்து தேடலாங்கிறாரு.
Annamalai Vijay பார்த்து கேட்கிறாரு. அதான் Annamalai Vijay பார்த்து கேட்கிறாரு. ஆ ஆ
அதுக்கு தான் நான் அரசியலுக்கு வந்திருக்கேன்.
ஓ சரி சரி.
<laughs> நான் சொன்னாரு, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க இருபத்தி இருபது வருஷமா
என்ன கேக்குறேன், அமித்ஷா விஜய்க்கு தலையில முத்தம் கொடுக்கிறாரு, ஓகேவா?
ஆ அமித்ஷா விஜய்க்கு
Nainar nagendran விஜயோட வத வரவுக்காக காத்திருக்காரு.
ஆ
ஆனா Annamalai விஜய் எதிர்க்கிறாரு. ஏன்? இது மாறுபட்ட முரண்பட்ட கருத்தால இருக்கு.
நீங்க நவம்பர் லாஸ்ட் வீக்கு ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்ல ஒரு புயல் மையம் கொண்டிருக்கு. அன்னைக்கு தெரியும் ஏன் அப்படிங்கிறது.
இல்ல, நான் கேள்விப்பட்டேன், நம்ம ஏற்கனவே நம்ம ஓபன் அப் பண்ணியிருக்கோம், ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்ல Annamalai புதுசா கட்சி ஆரம்பிக்க போறாரா அப்படின்னு கேட்கிறேன்.
ஆ ஆ இல்ல, அவங்க Annamalai வந்து அப்படி வந்து அவர் வந்து Bjp க்கு ரொம்ப விசுவாசமா தான் தொடர்ந்துட்டு இருக்கிறாரு. ஆனா Annamalai க்கு பின்னாடி இருக்கிற அவருடைய மிகப்பெரிய ஆதரவாளர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் சேர்ந்து கண்டிப்பா நம்ம வந்து கொங்கு மண்டலத்துல ஒரு கட்சி ஆரம்பிச்சுதான் ஆகணும் அப்படின்னு டிமாண்ட் பண்றதுனால ஒருவேளை Annamalai அதை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
எனக்கு கிடைச்ச உளவுத்துறை செய்திப்படி, அதன்படி எச் ராஜாவுக்கு ஒரு ஆளுநர் பதவி கொடுக்க போறாங்களா, அந்த கோபத்துல Annamalai புதுசா கட்சி ஆரம்பிக்க போறாங்களா அப்படிலாம் முடிச்சு போட்டு பேசுறாங்களே, இதுல ஏதாவது உண்மைத்தன்மை இருக்கா? உங்களுக்கு கிடைச்ச உளவுத்துறை செய்தி?
ஆ எச் ராஜாவை வந்து கவர்னர் ஆக்குறது எதுக்குன்னா, தயவு செஞ்சு விஜய் விஜயோடைய மதத்தை பத்தியும் ஜாதியை பத்தி எல்லாம் பேசாதப்பா அப்படின்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறாரு. சரி, கொஞ்ச நாளைக்கு கேட்காம இருப்பா, பேசாம நில்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு முருகனா சினிமாவில நடியா அப்படின்னு சொல்லிட்டு போய் மதுரையில நடிக்க சொன்னா அந்த மேக்கப்போட வந்து உட்காந்துக்கிட்டு விஜய் வந்து எந்த ஜாதியை சேர்ந்தவர், எந்த மதத்தை சேர்ந்தவர், ஏய் இந்த ஆளு இவர் வந்து நம்ம மேலிடத்துல என்ன மாதிரியான நகர்வுகள்னு தெரியாமே வந்து கீழே ரெண்டு மூணு பேர் வேற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இவரை தூக்கி கோயம்புத்தூருக்கு அனுப்பு, அவரை தூக்கி வந்து அவரை தூக்கி வடகிழக்கு மாநிலத்துக்கு அனுப்பு, அப்ப வந்து தமிழ் அனுப்பு அனுப்பு ஆளுநர் ஆளுநரா அவர் அவரை வந்து இல்ல இல்ல ஹெச் ராஜா வந்து இல்ல ஹெச் ராஜா வந்து ஒரு ஆளுநர்னா அவங்க வந்து ஸ்டாண்ட் பை ஆபீசர் ஆயிடுவாரு உங்க வடகிழக்கு மாநிலத்துல.
ஆளுநர் ஆளுநரா ஆளு வடகிழக்கு மாநிலத்துக்கு அனுப்புனா டூருக்கா அல்லது ஆளுநரா? ஆஹ் சரி, எச் ராஜா ஆளுநர் ஆயிட்டார்னா அப்ப கூட விஜய் எதிர்த்து பேச மாட்டாரா? ஏன் தமிழக ஆளுநர் மட்டும் இங்க அரசியல் பேசலையா ஆளுநர் ஆனதுக்கு அப்புறம்?
அதாவது மரியாதைக்குரிய முன்னாள் எம்எல்ஏ திரு ஹெச் ராஜா அவர்கள் அரசியல்ல நீண்ட நெடிய அனுபவம் உடையவர். இந்தியாவில் இருக்கிற அரசு அனைத்து அரசியல் கட்சிக்கு தலைவர்களையுமே வந்து ஆஹ் அவர்களை பற்றி பேசுவதும் அவர்களை பற்றி விமர்சனங்களை சொல்லுவதும் வந்து தயங்காதவர், கூறிய அறிவு மிக்கவர்.
தயங்காதவர், ஆனா இப்ப டெல்லி மேலிடம் அமைதியா இருக்க சொல்லியுமே எச் ராஜா விஜய் விமர்சனம் பண்றாரு. ஆனா Bjp ல இருக்கிறவங்க எல்லாம் விஜய வரவேற்று ஆதரிச்சு பேசுறாங்க.
இல்ல அவர்தான் இல்ல ஹெச் ராஜாவுக்கு ஆளுமை திறமை இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்துட்டு தான் அவருக்கு ஆளுநர் பதவி கொடுக்குறாங்க.
இது என்ன முரண்பட்ட? ஓ, அப்ப அந்த கோபம் Annamalai க்கு இருக்கா?
அந்த கோபம் Annamalai வந்து ஆளுநரா போய் கடைசியோட இதுதான் கடைசின்னு ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு விரும்பல. இவர் வந்து துவக்க நிலையில் இருக்கிறாரு. அதனால வந்து
அப்ப தமிழிசை ரிட்டையர் ஆக விரும்பாம தான் தேர்தலில் போட்டி போறேன்னு ஆளுநர் பதவியை ரிசைன் பண்ணிட்டு வந்தாங்களா?
ஆமா தேர்தல்ல இப்ப கவர்னரா போயிட்டா ரிட்டையர்டு ஆக்கிடுவாங்கன்னு தெரியாம தான் வந்து தமிழிசை அக்கா அங்க போய் மாட்டிக்கிச்சு.
ஆனா அது கௌரவமான போஸ்ட், நல்ல லைஃப் தானே.
இல்லைங்க, அதுக்கு வந்து ஆளுநர் என்பது ஒரு அரசு ஆட்சியவே வந்து சூப்பர்வைஸ் பண்றது. அரசு ஆட்சியவே சூப்பர்வைஸ் பண்ணிட்டு நான் மீண்டும் வந்து கீழே உட்காந்து மந்திரியா போறேன் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம்
ஆனா Annamalai ஆளுநர் ஆக போறாரு, மத்திய அமைச்சர் ஆக போறான்னு Bjp ல பேசப்பட்ட விஷயங்கள்லாம் டம்மி ஆயிடுச்சு, அமைதி ஆயிடுச்சா?
இல்ல. இல்ல, Annamalai வந்து மத்திய அமைச்சரா ஆயிட்டாருன்னா தமிழ்நாட்டுல இருக்கிற அஞ்சு ரேசர்ல ஒரு ஆள் நம்ம ரேஸ்ல இல்லாம போயிடுவோமோ அப்படிங்கிற பயம் Annamalai க்கு.
நீங்க அஞ்சு ரேசர் அஞ்சு ரேசர்னு சொல்றதை பார்த்தா முதலமைச்சர் வேட்பாளரா சொல்றீங்க.
ஆமா, முதலமைச்சர் முதலமைச்சர் வேட்பாளர் இந்த அஞ்சு பேர்த்துல யாரு அப்படின்னு ஒரு போட்டி வரும்போது ஆளுமை மிக்கவர்கள் யார் அப்படிங்கிறதுல வந்து நிக்கிறதுல ஒரு மூன்று பேர் இருக்காங்க.
அப்ப தனி கட்சி உறுதியா Annamalai? விஜய்க்கு போட்டி Annamalai நிப்பாரா?
நான் வந்து இவங்க பேர் அவங்க பேர் சொல்லல.
நான் நேரடியா கேக்குறேன்,
விஜய்க்கு போட்டியா ரெண்டு பேர் கருதப்படுகிறார்கள். விஜய்க்கு இல்ல, விஜய்க்கு போட்டியா ரெண்டு பேர் இருக்காங்க.
ரசிகர்கள் ஏமாந்துருவாங்க. ஒண்ணு உதயநிதி, இன்னொன்னு Annamalai.
ஒண்ணு உதயநிதி, Annamalai.
கரெக்டா?
Annamalai
இது Bjp ஒத்துக்குமா?
எது
Annamalai தனி கட்சி ஆரம்பிச்சு விஜய்க்கு எதிராக போட்டியா இருக்குது. ஏன்னா விஜய் எப்படியும் Bjp கூட்டணிக்குள்ள போயிருவாரு.
இல்லைங்க. அதாவது நீங்க வந்து விஜய் அரசியலுக்கு வரும்போது திரு மு க ஸ்டாலின் அவர்களிடமும் உதய மரியாதைக்குரிய துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இந்த உங்களை நம்மளை போன்ற ஊடகவியலாளர்கள்லாம் போய் வலிந்து வலிந்து கேட்டார்கள், விஜய் அரசியலுக்கு வருகிறாரே அப்படின்னு கேட்டாங்க. அப்ப என்ன சொன்னாங்கன்னா, அரசியலுக்கு யார் வேண்டுமானாலும் வரலாம். என்னங்க இந்த நாடு
இல்ல Bjp விடுமா Annamalai தனி கட்சி ஆரம்பிச்சு விஜய்க்கு போட்டியா நிற்பதற்கு Bjp Annamalai விட்டு வைக்குமான்னு கேட்கிறேன்.
Annamalai வந்து எப்ப அரசியல் பண்ண போறாருங்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அவர் வந்து இன்னைக்கு வந்து அடையாளப்படுத்தி கொண்டு அவர் வந்து அடுத்த தேர்வுல தன்னை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு எக்ஸ்க்ளூசிவா அந்த ரெண்டு பேருக்கு தான் போட்டி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து நோக்கம் கிடையாது Annamalai க்கு. திமுக தவெக.
நான் சொல்லலப்பா, அதை நீங்க தான் சொல்றீங்க.
அப்ப அதிமுக அதிமுக
எக்ஸ்க்ளூசிவா ரெண்டு பேருக்கு தான் போட்டி.
அப்ப அதிமுக.
அதிமுக கிட்ட ஒரே ஒரு கேள்வியை நாம வந்து முன் வைக்கலாம். காங்கிரஸ் கட்சியுடைய மேலிடம் கீழிடம், கீழ இருந்து கவுன்சிலர்ல இருந்து என்ன மாநில தேசிய எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் என்னங்க அத்தனை தலைவர்களுமே கேட்டுக்கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் வந்து மத்தியில ஆட்சி ஆளுகிற பொழுது எங்க கிட்ட மூணு மந்திரி பதவி ஆறு மந்திரி பதவி கேட்டு கேட்டு வாங்கிட்டு வந்த திமுகவே ஐம்பது வருஷமா உங்க கூட சேர்ந்து உதவியாளர் நாங்க வேலை செய்யறோம், எங்களுக்கு வந்து மந்திரி பதவியே கொடுக்காம இருக்கீங்களே, இது நியாயமா அப்படிங்கிற கேள்விய செல்வ பெருந்தகை கூட அத்தனை பேருமே கேட்க ஆரம்பிச்சிருக்காங்களா இல்லையா?
அண்ணா செல்வ பெருந்தகை
காதல் செல்வ பெருந்தகை சொல்றாரு, எங்க கட்சிக்காரங்க எல்லாம் கேட்கிறாங்க, அந்த கருத்தியில நான் மேலிடத்துக்கு சொல்றேன், மேலிடம் முடிவெடுக்கும்னு சொல்றாரு. அப்படின்னு அர்த்தம், தமிழ்நாட்டுல அரசியல் அதிகாரம் வந்து ஒரு தேசிய கட்சிக்கு, மாநில கட்சிகள்ல வந்து அன்புமணி அரசியல் அதிகாரம் கேட்கிறாரு, அது வேற விஷயம். அன்புமணி உள்ளூர்ல இருந்து என்னுடைய உரிமையை கொடுப்பா அப்படின்னு கேட்கிறாரு. திருமாவளவனும் எங்களுக்கான உரிமையை கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. முப்பது முப்பது தொகுதிகளுக்கு தகுதியான எங்களுக்கு ஒரே ஒரு மந்திரி பதவி கொடுத்து கடைசி வரைக்குமே எங்களை வந்து ஏமாற்றி கொண்டே இருக்கிறீங்களே அப்படின்னு வந்து ஆளுகின்ற அரசை பார்த்து கேட்கிறார்கள். அப்புறம் போர்வையை போட்டு காதுல வச்சு இந்த குளிருக்கு வந்து காதுல ஒன்று ரெண்டு மாட்டுவாங்க இல்லையா, அதை இறுக்கமா மாட்டிடுவாங்க. கூட்டணி அப்போ ஒரு மாசம் பேசுவாங்க. கூட்டணி முடிஞ்சு அரசாட்சி வந்தோடனே என்ன செய்வாங்க, காதுகளில் வந்து சவுண்ட் ப்ரூஃப் போட்டுக்குவாங்க. அது அதனால வந்து இவங்க வந்து நம்மளும் கத்தி கத்தி பார்த்துட்டோம் கேட்கல. ஆனா தேசிய கட்சியை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதாவும் மாநிலங்களுக்கு வந்து மந்திரி பதவி கொடுத்துருக்கு, காங்கிரஸும் மந்திரி பதவி கொடுத்துருக்குது. அப்ப காங்கிரஸ் வந்து எத்தனை நாளைக்கு தான் வந்து கூட்டணி கூட்டணி அப்படின்னா வந்து அதுக்குள்ளேயே இருந்துகிட்டு எந்த வித அதிகாரம் இல்லாத கட்சியாவே வந்து ஒரு தேசிய கட்சி இருந்துச்சுன்னா கழுதை தெரிஞ்சு கட்டரிம்பான கதையா சொல்லுவாங்களே, அது மாதிரி வந்து அறுபத்தஞ்சு தொகுதி எண்பது தொகுதின்னு இருந்த நாங்கள் இருபதுக்கும் பத்துக்கும் வந்து நிக்கிறோமா?
காங்கிரஸ் அப்படியே விட்டுட்டு திருப்பி Annamalai விஜய் கிட்ட வரலாம்.
அப்படி அப்படி வரலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தவெகவா திமுகவா அதிமுகவா? ஓகே, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல ஆ
இப்ப பழனிசாமி அண்ணனை பத்தி கேட்டிருக்கீங்க. பழனிசாமி அண்ணனை சுத்தி இருக்கவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம வந்து திராவிட கட்சி, நமக்குன்னு ஒரு மான மரியாதை இருக்கு, நம்ம வந்து ஜெயிச்சா நீங்க தான் முதலமைச்சர், ஜெயிக்கிறதுக்கு எல்லாரும் கூட்டணியா இருக்கலாம், யாருக்கும் மந்திரி பதவி கிடையாது, என்னங்க காங்கிரஸ் விடுற சவுண்ட் எல்லாம் இங்க என்கிட்ட விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப அரசு, அதாவது அமைச்சர், அதாவது ஆட்சியில் பங்கு என்பது வந்து திராவிட கட்சிகளை சேர்ந்த இரண்டு தலைவர்களுமே கொடுப்பதற்கு தயாரா இல்லை அப்படிங்கிறதான் வந்து திமுக அதிமுகவுடைய நிலைப்பாடு. இப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஐம்பது பேரை வந்து இளைஞரணியிலிருந்து தேர்ந்தெடுத்து அவருடைய ஆதரவாளர்களா தேர் இந்த ஐம்பது பேரும் ஒருவேளை அண்ணே கூட்டணி கட்சிகளுக்கு ஆளுக்கு மூணு மூணு மந்திரி பதவியை கொடுத்துடலாம் அப்படின்னு தக்க வச்சுக்க போறாங்களா, இல்ல பழைய குருடி கதவை திருடி அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துற போது உங்களுக்கு எல்லாமே கொடுக்குறோன்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்த பிற்பாடு அதிகாரம் எங்களுக்கே உரியது, நீங்க அத்தனை பேரும் எம்எல்ஏ இருக்கவே தகுதி பெற்றவர்கள் என்று சொல்ல போகிறார்களா? அப்படிலாம் வந்து இந்த கூட்டணி அலசி பார்க்கிற போது விஜய் போடுற குண்டு பெரிய குண்டா இருக்கு.
என்ன குண்டு?
எங்களோட கூட்டணி வருகின்ற அத்தனை பேருக்கும் அரசியல் அதிகாரம் பிரித்து கொடுக்கப்படும். என்னங்க, மக்கள் தொகை கணக்கெடுக்கப்படும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில் வந்து அரசு பதவிகள், அமைச்சு பதவிகள் வந்து ஒதுக்கீடு செய்யப்படும் சொல்றாரு.
இல்ல, விஜய் இவ்வளவு பெரிய குண்டு போட்டாலும் கூட ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல Annamalai தான் முதலமைச்சர்னு நீங்க சொல்லாம சொல்றீங்களா? எதை வச்சு?
இல்ல இல்ல இப்ப இப்ப வந்து அன்புமணி கேட்கின்ற கேள்விக்கு என்னங்க, அரசியல் அதிகாரத்தில் பங்கு, மக்கள் தொகை கணக்கீடு, இது ரெண்டையுமே ஒத்துக்கிறது யாரு அப்படின்னா விஜய் தான்.
இல்ல, விஜய்
இப்ப தேர்தல் நெருங்க நெருங்க பேச்சுவார்த்தைகள் வந்து முறைப்படி நடக்குமானால்
அமைச்சர் ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு தரேன்னு சொன்ன விஜய் முதலமைச்சர் ஆவறதை விட ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல Annamalai தான் முதலமைச்சர் ஆவார்னு சொல்றீங்களே, அது எப்படின்னு கேட்கிறேன். அது எப்படி சாத்தியம்?
ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல தானே விஜய் வந்து அந்த இடத்துல வந்து ஜெயலலிதாவை மாதிரி எம்ஜிஆர் மாதிரி பதினாறு வயதும் பதினாறு வயதும் பதினாறு ஆண்டுகளுக்கு
முப்பத்தி ஒண்ணுல நான் என்ன கேக்குறேன், விஜய் கிட்ட என்ன இருக்கு என்ன இல்லை, Annamalai கிட்ட என்ன இருக்கு என்ன இல்லை?
விஜய் கிட்ட வந்து நல்ல எண்ணம் இருக்கு, ஆனா கட்டமைப்பு இல்லை. என்னங்க கட்டமைப்பை வந்து மேம்படுத்த மக்கள் மக்கள் இல்லப்ப திரைப்படத்துல அதாவது அவர் வந்து நண்பா நண்பி தோழா தோழர்களே உங்களை எல்லாம் பார்த்தோன்னே ஒரு சல்யூட் அடி, அதை அதை பார்த்தோன்னே Annamalaiக்கும் வந்து ஒரு மாபெரும் வந்து, ஏன்னா அவர் திராவிட கட்சிகளுக்கு மாற்று அரசியலை கொடுக்குறேன்னு வந்து மக்கள் அத்தனை பேரும் குமிஞ்சாங்க.
மக்கள் ஆதரவு, கவர்ச்சி, சினிமா கவர்ச்சி இருக்கு, சினிமா கவர்ச்சி ஓகே. Annamalai கிட்ட அதே மாதிரி.
அதே கருத்தை தான் இவரு சொல்றதுனால குவிக்கிறாங்க. இப்ப வந்து பழனிசாமியை ஆதரிக்கிற பொழுது இவர்களுடைய எத்தனை பேர் ஏற்பார் மறுப்பார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அது அப்படி எப்படி கடந்து வர போறாரு அப்படிங்கிறதான் Annamalaiக்கு முன்னாடி இருக்கிற அரசியல். என்னங்க, ஒருவேளை நானும் ஆட்சியில பங்கு கொடுக்குறேன் அப்படின்னா அங்க போட்டிக்கு போலாம்.
அப்ப விஜய் கிட்ட சொல்லு இருக்கு, செயல் இருக்கா?
இந்த விஜய் கிட்ட வந்து கட்டமைப்பை மேம்படுத்த வேண்டிய,
அதான் விஜய் கிட்ட சொல்லு இருக்கு, செயல் இருக்கா?
விஜய் கிட்ட வந்து நல்ல எண்ணம் இருக்குது, நல்ல கட்டமைப்பை உருவாக்கி கொள்ள வேண்டிய அவசியத்தை வந்து karur நெருக்கடி உங்களுக்கு கொடுத்துருக்குது.
அதனால செயல் இல்லை.
செயல்
சொல் வடிவம் இருக்கு, செயல் வடிவம் இல்லை தவெகவுக்கு இப்போதைக்கு.
செயல்
Annamalaiயிடம் சொல் வடிவம் இருக்கா, செயல் வடிவம்?
இல்ல, Annamalai வந்து தன்னுடைய நிலைப்பாட்டையே மாத்திருக்காருன்னால இப்போ நம்ம இன்றைய தினம் இன்றைய தினம் இன்றைய ஏங்க இன்றைய தினம் அவருடைய கொள்கை என்ன, அண்ணன் பழனிசாமியை வந்து முதல்வராக்கும் வரை நான் தூங்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு.
அதான் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறாரு, முதலமைச்சர் வேட்பாளராக வர போறாரு.
அது எந்த அளவுக்கு அந்த வண்டி ஓடும் அப்படிங்கிறத வந்து பொதுமக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நிலைப்பாட்டை மாற்றி மாற்றி அனைத்து மக்களுக்கான அரசியல் அதிகாரம். அவர் சொன்னாரு, அவர் நான் ரசிச்சதே என்னன்னா, கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறத வந்து மதித்து நடப்பேன். அங்க அவங்க வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல குறிப்பிட்டபடி அத்தனை மக்களுக்குமே வந்து அரசு அதிகாரமும் அரசு பதவிகளும் சென்றடையும், தமிழ்நாடே மேன்மை அடையும், அனைத்து மக்களுக்கான அரசியல். இதுதான் நம்மளை பேசுறது. அதே அரசியல் தானே தம்பியும் பேசுறாரு. இப்ப அந்த அரசியலை வந்து இவர் விட்டு கொடுத்துட்டாரு இல்லையா, அண்ணன் பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குறேன்னு விட்டு கொடுத்துருக்காரு. அதனால ஒரு ரவுண்டு பின்னாடி ஓடினாலும் ஜனவரிக்கு மேல அடுத்த ரவுண்டு எவ்வளவு பிக்கப் ஆகுதுன்னு பார்த்துட்டு
அப்ப அரசியல் எனும் ரேஸ்ல Vijay-யை Annamalai ஓவர்டேக் பண்ணி முந்திடுவாருங்கிறீங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல.
எப்படி ஓடும். இப்ப இப்ப அது அதுக்கு ஒரே ஒரு செக்கு தான் இருக்குது.
என்னாச்சு?
மூன்றரை கோடி பேர் வந்து புதிய அரசியலை விரும்பி வந்திருக்கிறாங்க பாத்தீங்களா?
அது விஜய.
ஆஹ் அதுல அதுல இல்ல இல்ல மூன்றரை கோடி மக்களும் காமன் மேன் Vijay-யை நோக்கி பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க.
அப்ப Annamalai
இந்த புயலை வந்து உன் பக்கம், இந்த புயலை வந்து Annamalai தன் பக்கம் திருப்பி கொண்டால் அவருக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த புயலை திருப்புகின்ற அளவுக்கு தன்னுடைய பலத்தை வந்து மேம்படுத்திக் கொள்வாரா மேம்படுத்திக் கொள்ள மாட்டாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே, நிறைய அரசியல் ஆருடம் சொல்லிருக்கீங்க. உங்களுக்கு கிடைச்ச உளவுத்துறை செய்தியும் கேட்டிருக்கீங்க, எனக்கு கிடைச்ச உளவுத்துறை செய்தியும் கேள்வியால கேள்வியால முன் வச்சேன்.
இல்ல கிட்டத்தட்ட சரியா இருக்கா?
கிட்டத்தட்ட சரியா தான் இருக்கு. கண்டிப்பா மக்களுக்கு அது புரியும் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல என்னமோ நடக்க போகுது, ஆனா என்னமோ நடக்க போகுதுங்கிற மாதிரி உங்க ரெண்டு பேருக்கு தான் மிகப்பெரிய போட்டி இருக்க போகுது அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.